வரும் சொற்றொடர் ஆனா அமுதே என்பதாகும். ஆனா என்றால் கெடுதல் இல்லாத, அமுதம் என்பது மரணத்தை தவிர்ப்பது. அமுதத்தை அமரர்களும் அசுரர்களும் சேர்ந்து கடைந்து பெற்றார்கள். அமுதம் அசுரர்கட்கு கிடைக்காமல் அமரர்களுக்கு மட்டும் கிடைத்தது. இறைவன் நல்லோர்க்கும் பொல்லோர்க்கும் அருள் புரிகின்றவன். ஆதலின் கெடுதலில்லாத அமுதம் என்றார். ஆனா என்றால் கெடுதலில்லாத. இந்த பொருளில் ஆனாத ஞான புத்தியை கொடுத்ததும் என்று திருப்புகழிலும் பாடுகிறார். தொடர்வது அயில்வேல் அரசே என்பதாகும். கூறிய வேலரசன். இது சித்தான பொருள். தொடரும் சொற்றொடர் ஞானாகரன் என்பதாகும். ஞானம் என்பது இன்பத்தை தருவது, அஞ்ஞானம் துன்பத்தை தருவது. இது ஆனந்தம். அறிவை அறிபவர் அறியும் இன்பம் தனை என்று திருப்புகழ் கூறுகிறது. அமுதே, வேலரசே, ஞானாகரனே என்ற இந்த மூன்று சொற்களால் முருகனுடைய சத்து, சித்து, ஆனந்தம் ஆகிய தன்மைகளை குறிப்பிட்டார். தொடரும் சொற்றொடர் யானாகிய என்னை விழுங்கி என்பதாகும். யான் என்பது ஆணவ மலத்தின் தன்மை. என்னை விழுங்கி என்பது ஜீவபோதத்தை விழுங்கி சிவபோதத்துள் அடங்க.